Welcome to Sethu Chithra kitchen. இது வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜிலாம் கிடையாது. இது கத்திரிக்காய் பஜ்ஜி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரையும் நீங்கள் இதை செய்யலைன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி இதே செய்வீங்க. இதுக்கு வந்து நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு கத்திரிக்காயெல்லாம் பண்ணால் சரிப்படாது, அதெல்லாம் நல்லா வராது. கத்திரிக்காய் பஜ்ஜி பண்ணணுன்னா இந்த கத்திரிக்காயில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த குறுக்கில் கட் பண்ணனா கூட அப்படி கட் பண்ணலாம். ஆனால் தடியாக இருக்கக்கூடாது. அந்த திக்னஸ் வந்து நல்லா கம்மியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், அந்த திக்னஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நீ குறுக்கில் கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ரவுண்டில் கட் பண்ணாலும் சரி, இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பில் கடலை மாவு, பெருங்காயம். இது வந்து ரொம்ப சிம்பிள், மைதா எதுவுமே சேர்க்க வேண்டியதே கிடையாது. இந்த மெத்தட்லேயே பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது தனி மிளகாய்த்தூள், வீட்லேயே நான் அரைச்சி வச்ச காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்குறேன். உப்பு. இது வந்து இட்லி மாவு, வீட்டில் நான் அரைச்சி வச்ச இட்லி மாவு. நேற்று அரைச்ச இட்லி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் தண்ணி. இது நல்லா கலந்து விடணும். இது தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கூட கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காகவே கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம போடுற அந்த கத்திரிக்காய் வந்து இந்த மாவில் ஒட்டணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நல்லா இதுலேயே இந்த மாவுலேயே நீங்கள் வந்து, அதாவது தோசை மாவு நம்ம சேர்க்குறோம் இல்லையா, இட்லி பேட்டர் சேர்க்குறோம் கொஞ்சம், இதுலேயே நீங்கள் வந்து பஜ்ஜி எப்போவுமே பண்ணும்பொழுது இந்த மாதிரியே நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் பஜ்ஜி பண்ணுங்கள். நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். இது வந்து ஓமம் சேர்க்குறேன். ஓமம் ஏன் சேர்க்குறேன்னா அந்த டீ கடை பஜ்ஜி ஃப்ளேவரில் வரணும், அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஓமம் சேர்த்துருக்கேன். இப்போது வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காவை நான் எடுத்து இந்த மாவில் டிப் பண்ணுறேன். நான் இந்த சைடு வந்து கடாயை எண்ணெய் விட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயணும். இப்போ இதை அந்த எண்ணெயில் போடுறேன். இந்த கடாய் கொள்கிற அளவுக்கு நான் நான் இந்த பஜ்ஜிகளை போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. இது ஒன் சைடு வெந்துடுது, இன்னொரு பக்கமாக நான் திருப்பி போட்டுட்டேன். எல்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா நம்ம எப்போவுமே பஜ்ஜி வந்து பிரெட் பஜ்ஜி பண்ணுவோம், உருளைக்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய், சாரி kathirikai bajji நான் இது எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. வாழைக்காய் பஜ்ஜி பண்ணுவோம், அப்புறம் மிளகாய் பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி இதெல்லாம் பண்ணியிருப்போம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது இந்த கத்திரிக்காயை வந்து நார்த் இந்தியாவிலலாம் இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து ஃபேமஸ் தான். நமக்கு இதில் நம்ம ஊரில் வந்து சில பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா கத்திரிக்காயிலையும் நான் இந்த மாதிரி பஜ்ஜி நான் செஞ்சு எடுத்துன்னு வரேன். பாருங்கள், இதை பிச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து எண்ணெய் கொஞ்சம் குடிக்கும் இது, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Thank you.